Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Jeysmemories. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து கசானா ஜுவல்லரியில் ஒரு சிட்டை க்ளோஸ் பண்ணி ரெண்டு கம்மல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு கம்மலோட வெயிட், அதுக்கப்புறம் அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் இந்த ரெண்டு கம்மலோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு 4 சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தீங்க கமெண்ட்டில். அதில் ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்த்தீங்கன்னா சுதா சிஸ்டர் ஃப்ரம் தஞ்சாவூர். அவங்க வந்து ஜிமிக்கி 1 பவுன், கேஸ்டிங் தோடு அரை பவுன் இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் கெஸ் பண்ணியிருக்கிறது சரிதான் சிஸ்டர். அண்டு உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks reply பண்ணதுக்காக. அடுத்ததாக ஹன்சு லைஃப் ஸ்டைல்னு ஒரு சிஸ்டர், அவங்க வந்து ஜிமிக்கி 8 கிராம், கேஸ்டிங் தோடு வந்து 5 கிராம் இருக்கும்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்களும் கிட்டத்தட்ட கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. அண்ட் உங்களோட ரெஸ்பான்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks sister. மூணாவதாக பார்த்தீங்கன்னா லதான்னு ஒரு சிஸ்டர், அவங்க வந்து ஜிமிக்கி 8 6 9 கிராம் இருக்கும், கேஸ்டிங் வந்து 3 6 4 கிராம் இருக்கும்னு கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்களும் கிட்டத்தட்ட கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க sister. Thank you very much for your response. Special thanks to Jayashree. ஏன்னா என்னோட எல்லா வீடியோக்கும் ரிப்ளை பண்ணுவா, கமெண்ட் பண்ணுவா. அதனால் ஜெயஸ்ரீ வந்து என்னோட பையனோட கிளாஸ்மேட்டு. அதனால் அவளுக்கு நான் இங்கே வந்து ஸ்பெஷல் தேங்க்ஸை தெரிவிச்சுக்கிறேன் என்னோட சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் முத்துமாரின்னு ஒரு சிஸ்டர் ஒரு டவுட் கேட்டிருக்கிறாங்க, 3 நாளில் வேஸ்டேஜ் இல்லாமல் மாற்றி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு. அப்புறம் தாமோதரன் மாணிக்கம்னு ஒரு ஐடியிலேருந்து சிஸ்டரா பிரதரான்னு தெரியல, 18% வேஸ்டேஜுங்கிறது காஸ்ட்டுக்கா வெயிட்டுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த ஜிமிக்கியோட எக்ஸாக்ட் வெயிட் எவ்வளோன்னு சொல்கிறேன். இதோட எக்ஸாக்ட் வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8.164 கிராம்ஸ், அதாவது 8 கிராம் 164 மில்லிகிராம். இந்த ஜிமிக்கியில் ஸ்டோன்ஸோ எனாமல் ஒர்க்கோ எதுவுமே கிடையாது, பிளெயின் கோல்டு தான். அண்ட் இதோட வேஸ்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14.7%. அடுத்ததாக நம்ம இந்த காஸ்டிங் கம்மலோட வெயிட் டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். இந்த காஸ்டிங் கம்மலில் குட்டி குட்டியாக ஸ்டோன்ஸ், ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் பதிச்சிருக்குது. ஒரு கம்மலில் கிட்டத்தட்ட 8 ஸ்டோன்ஸ் பதிச்சிருக்குது. ஸோ டோட்டலாக ரெண்டு கம்மல்லையும் சேர்த்து 16 ஸ்டோன்ஸ் வந்து பதிச்சிருக்குது. இந்த கம்மலோட கிராஸ் வெயிட், அதாவது கல்லெடையோட சேர்த்து இதோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.644 கிராம்ஸ். கல்லெடையை கழிச்சு இதில் வந்து கல்லெடை மட்டுமே 118 மில்லிகிராம் அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த கல்லெடையை கழித்து இதோட நெட் வெயிட், தங்கத்தோட எடை மட்டும் 4.526 கிராம்ஸ் இருக்குது, அதாவது 4.5 கிராம் இருக்குது. இந்த காஸ்டிங் கம்மலோட வேஸ்டேஜ் 15.2%. இந்த ஸ்டோனுக்கு தனியாக 310 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அவ்வளோதான் மக்களே, இந்த ரெண்டு கம்மலோட வெயிட் அண்டு வேஸ்டேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லைனா கமெண்ட்லேயே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த ரெண்டு கம்மலில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த ஜிமிக்கி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு பவுனில் நல்ல பார்வையாக இருந்தது. லைட் வெயிட் தான், ஆனால் இதுவுமே வந்து நம்ம ஃபங்க்ஷன் யூஸ்க்கு மட்டும் போட்டுட்டு வந்து கலட்டுற மாதிரி தான் இருக்கும். டெய்லி வேர்லாம் பண்ண முடியாது. டெய்லி வேர் பண்ணோம் அப்படின்னா தூங்கும்போது கண்டிப்பாக இது நெளிஞ்சிரும், லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால. ஸோ இது கொஞ்சம் பார்த்து தான் பாவிக்கணும். பட் இந்த கேஸ்டிங் வந்து 4.5 கிராம் வெயிட்டுக்கு கொஞ்சம் அழுத்தமாகவே இருக்குது. அதனால் இது வந்து ரஃப்யூஸ் பண்ணலாம். அடுத்து இந்த ரெண்டு கம்மலோட எஸ்டிமேஷன் பில்லிங் டீட்டெயில்ஸை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும். கசானால கோல்டு சிட்டை க்ளோஸ் பண்ணி நான் ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணது இந்த ஷார்ட் செயின் தான். இது ஆல்ரெடி நான் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காக இந்த கிளிப்பிங்கை மறுபடியும் நான் ஆட் பண்ணுறேன். இந்த ஷார்ட் செயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு தான் நான் அந்த ரெண்டு கம்மலும் பர்ச்சேஸ் பண்ணினேன். நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கு ரெண்டு மெயினான ரீசன் உண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா இதோட வெயிட். இதோட டோட்டல் வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோனோட சேர்த்து 13 கிராமும் 971 மில்லிகிராம் இருந்தது. இது வந்து நம்ம டெய்லி வேர் பண்ண முடியாது. டெய்லி வேர் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் மங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இது டெலிகேட்டாக இருக்கிறனால இந்த ரிங்ஸ் எல்லாம் கூட விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த அளவுக்கு லைஃப் வராது. அக்கேஷ்னலாக தான் வேர் பண்ண முடியும். அப்படி நம்ம அக்கேஷ்னலாக வேர் பண்ணும்போது நம்ம இந்த ஹூக்கை வந்து அடிக்கடி கழட்டி மாட்டும்போது பார்த்திங்கன்னா ஹூக்கோட திக்னஸ் கம்மியாக இருக்கிறனால ஹூக் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயினோட ஸ்டோன்ஸ்க்கு மட்டுமே 2546 ரூபாய் வந்தது. ஸோ 2546 ரூபாய் வெறும் ஸ்டோனுக்கு கொடுத்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் இதை வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த ஷார்ட் செயினோட காஸ்ட் டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்தலாம். ஸோ ஸ்கீம் மூலமாக நான் பே பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி 7,000 வீதம் 11 மந்த்ஸ்க்கு 77,000. அந்த 77,000க்கு எனக்கு வந்து 11.289 கிராம்ஸ் சேர்ந்திருந்தது. ஸ்கீம் மூலமாக எனக்கு சேர்ந்திருந்த இந்த 11.289 கிராம்ஸ்க்கு 18% வரைக்கும் வேஸ்டேஜ் கிடையாது. நான் எடுத்த இந்த ஷார்ட் செயினோட வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 14.7 தான். ஸோ அந்த 11.289 கிராம்ஸ்க்கு வேஸ்டேஜ் எனக்கு கிடையாது. எக்ஸ்ட்ரா இருந்த கோல்டு வெயிட்டு, அதாவது ஸ்டோன் வெயிட்டை லெஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருந்த ஒரு 1.682 கிராம்ஸ்க்கு வந்து கோல்டு ரேட்டும், அதாவது அன்னைக்கு நான் பர்ச்சேஸ் பண்ண அன்னைக்கு இருந்த கோல்டு ரேட்டும், அப்புறம் வேஸ்டேஜ் அண்ட் GST வந்து அப்ளை பண்ணாங்க. நான் பர்ச்சேஸ் பண்ண அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 7,930 ரூபா இருந்தது ஒரு கிராமுக்கு. ஸோ இதான் இந்த ஷார்ட் செயினோட காஸ்ட் டீட்டெயில்ஸ். ஒரிஜினல் பில்லை நான் ஏன் காட்டல அப்படின்னா, ஒரிஜினல் பில்லை வந்து நம்ம வாங்கின அன்னைக்கு உள்ள ரேட்டை அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஸ்கீம் அமௌண்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி பில் போட்டிருப்பாங்க. அதை காமிச்சோம் அப்படின்னா ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் நான் வந்து தனியாக உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணி காமிச்சேன். அண்ட் இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் எடுத்த அந்த ரெண்டு கம்மலோட வேல்யூ வந்து எவ்வளோ வந்தது, ஸ்கீம் மூலமாக நான் அந்த பர்ச்சேஸ் பண்ணனால எனக்கு எவ்வளோ லாபம் வந்ததுங்கிறத அடுத்ததாக நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த ஜிமிக்கியோட வேஸ்டேஜ் வந்து 14.7%. இது வந்து அந்த ஷார்ட் செயின் எடுத்தோம்ல அதே வேஸ்டேஜ் தான் இருந்தது. ஆனால் இந்த கேஸ்டிங் கம்மலோட வேஸ்டேஜ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 15.2% வந்தது. இப்போ முத்துமாரின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த ஸ்கீமை வந்து நான் க்ளோஸ் பண்ண அன்னைக்கே இந்த ரெண்டு கம்மலும் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா 18% வரைக்கும் எனக்கு வந்து வேஸ்டேஜ் ஆஃப் கிடச்சிருக்கும். பட் நான் 14.7% வேஸ்டேஜ் உள்ள ஷார்ட் செயின் எடுத்தனால அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அதே 14.7% வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் ஆஃப். அதுக்கு மேலே வேஸ்டேஜ் இருந்துச்சுன்னா நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் லக்கிலி நான் வந்து எடுத்த இந்த ரெண்டு கம்மலோட வெயிட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட் செயினோட ஒரு 281 மில்லிகிராம் வெயிட் கம்மியாக இருந்ததுனால எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு 4236 ரூபாய் கையில் எனக்கு ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி இருந்தது. If suppose நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்குகிற நகையோட வெயிட் வந்து அதிகமாக இருந்தது, அதாவது ஏற்கனவே வாங்கின நகையோட வெயிட்டை விட அதிகமாக இருந்ததுன்னா அந்த எக்ஸ்ட்ரா கோல்டுக்கு நம்ம பில் போடுற அன்னைக்கு என்ன ரேட்டோ அதை அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் பர்சன்டேஜையும் நம்ம வந்து கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ நகைச்சீட்டு மூலமாக நகை எடுக்க விரும்புகிறவங்களுக்கு என்னோட சஜஷன் என்னென்னா, எப்போவுமே நகைச்சீட்டை க்ளோஸ் பண்ணி நகை எடுக்கும்போது ஹை வேஸ்டேஜ் உள்ள நகையாக பார்த்து எடுங்க. அப்போ தான் சப்போஸ் நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் ஆல்ரெடி ஹை வேஸ்டேஜ் உள்ள ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு கீழே உள்ள வேஸ்டேஜில் நீங்கள் எடுக்கும்போது கையிலேருந்து காசு எதுவும் எக்ஸ்ட்ரா போடாத மாதிரி இருக்கும். அடுத்ததாக நான் ஸ்கீம் மூலமாக எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கேன், அதுக்கு எனக்கு சேர்ந்திருந்த தங்கத்தோட எடை எவ்வளவு, நான் வாங்கின தங்கத்தோட எடை எவ்வளவு, டோட்டலாக நான் எவ்வளோ தொகை கட்டியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஸ்கீம் மூலமாக நான் பே பண்ண அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 7,000 வீதம் 11 மாதத்துக்கு டோட்டலாக 77,000 பே பண்ணியிருக்கேன். இந்த 77,000க்கு எனக்கு சேர்ந்திருந்த தங்கத்தோட எடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 11 கிராம் 289 மில்லிகிராம் சேர்ந்திருந்தது. நான் வாங்கியிருந்த அந்த ரெண்டு கம்மலோட மொத்த எடை எவ்வளோ இருந்துச்சுன்னா 12 கிராமும் 808 மில்லிகிராமும் இருந்தது கல் எடையோட சேர்த்து. அதுக்கப்புறம் தங்கத்தோட எடை மட்டும் 12 கிராமும் 690 மில்லிகிராம் இருந்தது. ஸோ இந்த 12 கிராம் 808 மில்லிகிராம் எடையுள்ள தங்க நகை வாங்குறதுக்கு நான் ஸ்கீம் மூலமாக பே பண்ண 77,000தோட சேர்த்து நான் கட்டின மொத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 93,728. ஸ்கீம் மூலமாக எனக்கு சேர்ந்திருந்த அந்த 11 கிராம் 289 கிராம் எடையுள்ள தங்கத்துக்கு ஜிஎஸ்டி மட்டும்தான் அப்ளை பண்ணியிருந்தாங்க, வேஸ்டேஜ் எதுவும் அப்ளை பண்ணலை. எக்ஸ்ட்ராவாக இருந்த ஒரு கிராம் 400 மில்லிகிராம் தங்கத்துக்கு மட்டும்தான் தங்கத்தோட விலை, அதோட வேஸ்டேஜ், அதுக்கப்புறம் ஸ்டோன் சார்ஜ் எல்லாம் அப்ளை பண்ணாங்க அண்ட் ஜிஎஸ்டியும் அப்ளை பண்ணாங்க. அடுத்ததாக ஸ்கீம் மூலமாக நான் பர்ச்சேஸ் பண்ணனால எனக்கு கிடைச்ச ப்ராஃபிட் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ ஸ்கீம் மூலமாக எனக்கு சேர்ந்திருந்த அந்த 11 கிராம் 289 மில்லிகிராமில் ஒரு கிராமோட ஆவரேஜ் ரேட் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா 6,820 ரூபா வந்துச்சு. ஃபைனலாக இந்த ஸ்கீம் மூலமாக நான் பர்ச்சேஸ் பண்ணனால எனக்கு கிடைச்ச ப்ராஃபிட் டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஸோ இந்த 11.289 கிராம்ஸ்க்கு 14% வேஸ்டேஜ் வந்து 1.659 கிராம்ஸ் வந்தது. இந்த 1 கிராம் 659 மில்லிகிராமுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ண அன்னைக்கு கோல்டு ரேட், அதாவது 7,930 ரூபா அப்ளை பண்ணேன்னா 13,160 ரூபாய் எனக்கு நெட் ப்ராஃபிட். இதே 12 கிராம் 690 மில்லிகிராம் கோல்டை அன்றைய கோல்டு ரேட்டுக்கு நான் வந்து ரெடி கேஷில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா எவ்வளோ வந்திருக்குன்னு ஒரு எஸ்டிமேஷன் பார்த்துலாமா? ஸோ இந்த 12 கிராம் 690 மில்லிகிராமுக்கு 14.7% வேஸ்டேஜ் போட்டோம்னா 1 கிராம் 865 மில்லிகிராம் வேஸ்டேஜ் வருது. அந்த வேஸ்டேஜ் வந்து அந்த கோல்டு வெயிட்டோட சேர்த்தோம் அப்படின்னா 14 கிராம் 55 மில்லிகிராம் வருது. இந்த 14 கிராம் 55 மில்லிகிராமுக்கு அன்றைய கோல்டு ரேட்டான 7,930 ரூபா அப்ளை பண்ணணும் அப்படின்னா 1,15,381 ரூபா வரும். அது கூட ஸ்டோனுக்கு நான் பே பண்ண 310 ரூபாய் சேர்த்தோன்னா 1,15,691 ரூபா வரும். இதுக்கு GST ஒரு 3,470 ரூபா வந்திருக்கும். ஸோ டோட்டலாக 12 கிராம் 690 மில்லிகிராமுக்கு 7,930 ரூபா ரேட்டில் ரெடி கேஷில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா 1,19,161 ரூபா வந்திருக்கும். பட் நான் இந்த 12 கிராம் 690 மில்லிகிராம் வாங்குறதுக்கு பே பண்ண மொத்த அமௌண்ட்டு 93,728 ரூபா தான். சிட்டு போட்டு பர்ச்சேஸ் பண்ணனால டோட்டலாக எனக்கு 25,433 ரூபாய் இந்த பர்ச்சேஸில் எனக்கு சேவ் ஆயிருக்குது. அவ்வளோதான் மக்களே, இந்த வருஷம் கசானா ஜுவல்லரியில் சிட்டை க்ளோஸ் பண்ணி நான் பர்ச்சேஸ் பண்ண ரெண்டு கம்மலோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நீங்களும் தாமதிக்காமல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நகைச்சீட்டில் சேர்ந்து கோல்டு வந்து சேவ் பண்ண ஆரம்பிங்க. gold saving scheme பற்றின சஜஷன்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கஷ்டப்பட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த கம்மல், இந்த ஜிமிக்கி கம்மல் எனக்கு எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.